ஹாய் மக்களே, இன்னைக்கு Ramya's Stories and talksல நம்ம கேட்க போகிற கதை யோஷி த ஸ்டோன் கட்டர் அப்படின்னு ஜாப்பனீஸ் மொழியில் சொல்லப்படுற ஒரு கதை. இதே கதையை இந்தியாலையும் நிறைய விதமாக சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கதையாக அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஸ்டோன் கட்டர் ஒருத்தர் இருந்தாராம். அவர் மலை மேலே ஏறி மலையில் இருக்கிற பாறைகளை உடைப்பாராம். அப்படி ஒரு நாள் மலை மேலே ஏறி பாறையை உடைச்சிட்டு இருக்கும்போது அவர் தூரத்தில் ஒரு பணக்காரரை பார்க்குறாராம். அந்த பணக்காரருக்கு அந்த ஊரில் இருக்க மக்கள் எல்லாம் மரியாதை கொடுக்கறத பார்த்துட்டு, ச்சே, பணக்கம் இருக்கிற பணம் இருக்கிறவங்களுக்கு தான் மரியாதை இருக்கும் போல இருக்கு, நாமளும் பணக்காரராக மாறணும் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சாராம். திடீர்னு ஒரு பவர் மூலிமா அவர் உடனே பணக்காரராக மாறிட்டாராம். அடடா, நம்ம இனிமேல் பணக்காரர் ஆயிட்டோம், இனிமேல் நாம தான் இந்த ஊர்லேயே சக்தி வாய்ந்தவங்க அப்படின்னு அவர் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது எதிரில் அந்த நாட்டோட ராஜா வந்தாராம். உடனே ஊர் மக்கள் எல்லாம் அந்த ராஜாவுக்கு தான் மரியாதை கொடுத்தாங்களாம். உடனே இந்த ம ஸ்டோன் கட்டருக்கு என்னவா தோ தோண ஆரம்பிச்சிருச்சு, அப்போ பணக்காரரை விட ராஜாவுக்கு தான் அதிக மரியாதை போல இருக்கு, அப்போனா நான் ராஜாவாக மாறிடணும் அப்படின்னு மனசில் நினச்சாராம். உடனே ராஜாவாக மாறிட்டாராம். ராஜாவானதுக்கு அப்புறமாவது நான் தான் இனிமேல் இந்த ச- சக்தி வாய்ந்தவன் இந்த நாட்டிலேயே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வெளியில் வந்து பார்க்கும்போது சூரியன் வந்து அவர் முகத்து மேலே அடிச்சதாம். சூரியனோட பிரகாசத்தை பா தாங்க முடியாமல் கண்ணை மூடிட்டு அவர் யோசிச்சாராம், அட ஒரு ராஜாவோட சூரியனுக்கு தான் அதிக சக்தி போல இருக்கு, அப்போனா நான் இனிமேல் சூரியனாக மாறணும் அப்படின்னு நினச்சாராம். உடனே சூரியனாகவும் மாறிட்டாராம். சரி, இனிமே இந்த உலகத்திலேயே நான் தான் சக்தி வாய்ந்தவன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு மேகம் வந்து அந்த சூரியனையே மறைச்சிருச்சாம். அப்போ உடனே அந்த ஸ்டோன் கட்டருக்கு, சூரியனாக இருக்கிற ஸ்டோன் கட்டருக்கு தோணுச்சான், அப்போ சூரியனை விட மேகத்துக்கு தான் அதிக சக்தி போல இருக்கு, அப்போனா நான் மேகமாக மாறணும்னு நினச்சாராம். உடனே மேகமாகவும் மாறிட்டாராம். சரி, இனிமே நான் தான் சக்தி வாய்ந்தவன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு பயங்கரமான காற்று வந்து அந்த மேகத்தை ஊதி தள்ளிடுச்சாம். அப்போ உடனே அவர் என்ன நினச்சாராம், மேகத்தை விட காற்றுக்கு தான் அதிக சக்தி போல இருக்கு, அப்போனா நம்ம இனிமேல் காத்தா மாறிடணும்னு நினச்சாராம். சரின்னு உடனே காத்தாவும் மாறிட்டாராம். இனிமே நான் தான் இந்த உலகத்தில் அதிக சக்தி வாய்ந்தவன் நினச்சிட்டு இருக்கும்போது அந்த காற்று ஒரு மலையில இருக்கிற பாறையில மோதி நின்றுச்சாம். அப்போ உடனே அந்த காத்தா இருக்கிற ஸ்டோன் கட்டர் நினச்சாராம், இந்த காற்றை விட பாறைக்கு தான் அதிக சக்தி போல இருக்கு, நம்ம பாறையாக மாறிடணும் அப்படின்னு நினச்சி பாறையாக மாறிட்டாராம். சரி, இப்போ இனிமே இந்த உலகத்தில் நாம தான் சக்தி வாய்ந்தவன், நம்மளை யாரும் எதுவும் பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது இவர் மாதிரியே இன்னொரு ஸ்டோன் கட்டர் வந்து அந்த பாறையில் உளியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாறையை உடைக்க ஆரம்பிக்கிறாரு. திரும்பவும் அப்போனா இந்த பாறையை விட இந்த ஸ்டோன் கட்டருக்கு தான் அதிக சக்தி போல இருக்கு, நாமளும் இனிமேல் அந்த ஸ்டோன் கட்டராகவே மாறிடணும் அப்படின்னு நினச்சாராம். அதே மாதிரி பழையபடி ஸ்டோன் கட்டராகவே மாறிட்டாராம். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் ஒன்றை விடவும் ஒன்று நிச்சயமாக சக்தி வாய்ந்ததாக தான் இருக்கும். அதனால் நம்ம இருக்கிறத விட்டு ரொம்ப நம்ம இருக்கிற நிலைமையில திருப்தி அடையாமல் இருக்கிறத விட்டுட்டு அடுத்ததாக மாறணும் மாறணும் அதுக்கு அதுவாக நம்ம மாறணும்னு நினைக்கும் போது நம்மளோட தனித்தன்மையை நம்ம இழந்துடுவோம். அதனால் கடவுள் ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு தனித்தன்மையை கண்டிப்பாக கொடுத்துருப்பாரு. நம்மளோட தனித்தன்மை என்னன்றதை கண்டுபிடிச்சு அந்த தனித்தன்மையை வளர்த்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் நம்ம பெரிய ஆள் ஆகணுமே ஒழிய இன்னொருத்தர் மாதிரி மாறணும், அவங்களோட சக்தி நமக்கு வரணும்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா நம்மளோட தனித்தன்மையையும் நம்ம இழந்துடுவோம். இந்த கதை சொல்லக்கூடிய கருத்து இதுதான். இந்த கருத்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Ramya's Stories and talks subscribe பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.